அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். சென்னையில் கனமழை. அப்போ சாப்பிட புள்ளியா?
நன்றா.
வாங்க. என்ன வேணுக்கா?
ம், சும்மா நீங்களை எல்லாம் பார்த்துட்டு போலாம்னு சொல்லி வந்தேன்.
ஆ ஆ சரிக்கா, சூப்பர்க்கா. எங்க ஆட்களே வராத, ஆட்கள் நடமாட்டம் இருக்கா?
ஆ?
ஏதோ கஸ்டமர் வராங்களான்னு கேட்கேன் உங்களுக்கு.
ஆ? எனக்கா?
ஆ வரலல்ல,
அது ஜாலி தான்.
நான் இப்பதான் வந்தது.
ஜாலியாக அப்படி உட்கா. ஓ அப்படியா,
வேலைக்கே இப்பதான் வந்திருக்கு.
பரவாயில்ல.
இப்போ ஊர்லேருந்து இப்போ தான் வரீங்க.
ஏய் ஊரில் எங்கள் ரூம்ல இருந்து இங்கே வராங்கடா,
ரூம்ல இருந்து இப்பதான் வந்தேன். வேலையே இல்ல, மழைனால ஓஃப், நாளைக்கு ஓஃப். நல்லா மத்தியானம் வரைக்கும் தூங்கிட்டு தான் இப்பதான் வந்திருக்கு.
அவ்வளோதான்.
உங்களை மாதிரி ஜாலியான வாழ்க்கை எங்களுக்கு கிடச்சா நல்லாயிருக்கும்.
ஆமா ஆமா, ஒர்க் வந்தாலும் இப்படி சொல்ல முடியாது. ஒர்க் வந்து நல்ல ஹெவி ஒர்க்.
ஆ ரெஸ்ட் இல்லாமல் இருக்கோண்ணே.
சாப்பாடு கூட சாப்பிட முடியாது அந்த மாதிரி. அவன் ஹரி எங்க இருக்கேன்னு சொன்னாங்க.
ஹரி எங்க இப்போதான் இருந்தான், சாட போயிட்டான்.
ஓ இல்ல இல்ல இல்ல, கேட்டேன்.
ஏன் சொல்லணுமா? ஏன்னா திடீர்னு நீங்கள் அல்வா தந்தீங்கன்னா நாங்கள் சாப்பிடுவோம்.
அல்வாவா?
ஆ ஆ
எப்போ?
அப்போ ஆ அந்த அல்வா.
ஓ சரி சரி. ஆ.
ஆ
இல்ல, ஹரி கையில கொடுத்துருந்தேன் மறந்து.
நாங்கள் முடிச்சிட்டோம், ஒரே டைமில் முடிச்சிட்டு எல்லாரும் ஷேர் பண்ணி.
அவன் கையில கொடுத்தா ஷேர் பண்ணதான் சொல்லுவேன்.
அது கரெக்டு தான்.
இல்ல இல்ல, எல்லாருக்குமே அவன் எல்லாருக்கும் கொடுத்துதான் சாப்பிடும்.
ஆமாம், அவன் ஒருத்தர சாப்பிடணும். மாப்பிள்ள மாப்பிள்ள அந்த சிப்ஸ் ஒத்துல ஒன்று ஒன்று எடுத்துட்டு வரல, வயிறு பசிக்கல. எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? செம்ம மழை விட்டு நனைஞ்சி. சென்னையில் மழை வந்துடும் போல. சி சென்னையில் வந்து புயல் வந்தால் தான் மழைன்னு பார்த்தோம், புயலே கடந்துட்டு இருந்தாங்க. ஆனால் என்னன்னே தெரில, இன்னைக்கு காலையில இருந்து அப்பா நான் உட்காந்து போகிறேன்ப்பா, முடியலை. ம் காலையிலேருந்து செம்ம மழை பெய்யுது. அப்பா ஃபேனுக்கு நேர் ஜம்முன்னு உட்காந்தாச்சு, ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. நம்ம சாப்பிட போனோம், அதுக்கு ஒருக்கா நனையணும். எந்தெந்த அதிகாரிகள் பண்ணுற வேலை. உனக்கு ஒன்றா ஏ இதுவும் இருக்கா?
ஆ.
பரவாயில்ல. சித்த கேளு என்னக்கா?
சொல்லுங்கண்ணா. ஆச்சி.
மேலே மேலே இல்லை மேலே எடுத்துக்கிட்டு ஆச்சு பாயாசம். இல்லை கேரளா அல்வா செம்மையாக இருக்கா? முடிச்சிட வேண்டியதான்.
ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க ஒரு லைக் ஒருத்தர் போட்டு பாருங்கப்பா. சென்னையில் கனமழை, என்ன மாதிரி ரொம்ப மழை இல்லை, அப்படி பெஞ்சிட்டே இருக்கு. இல்லை ஆச்சி இருக்குல்ல?
ஆச்சி இருக்குது, ஆனா
Hi bro, hi hi hi. First time பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ரொம்ப குளிருதுப்பா, முடியல. மழை பெஞ்சிட்டே இருந்தா. எந்தெந்த ஊர்ல இருந்து நம்ம லைவை பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கடே.
சாப்பிட்டு பாரு, பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சு எடுத்து வந்துடணும், ஓகேயா?
செம்ம குளிர் குளிருதுப்பா, தாங்காது வண்டி.
ஆ
வண்டி இதுக்கு மேலே ஓடாது.
தம்பி தம்பி நம்பி போகலாம் ராஜன். தம்பி நம்பி போகலாம் நீ.
ஒன்று நனைஞ்சா ஒன்றும் செய்யாது, இல்லை நனையாமல் இருக்கணும். காலைல வேலைக்கு வரும்போது நனைஞ்சு வந்தேன். அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் வர போனோம், ஒரு ஆளோட போனோம், நனைஞ்சாச்சு. அடுத்து இப்போ பேங்கு நனைஞ்சாச்சு. இனிமேல் சாப்பிட போகணும், நனைஞ்சிரும். அடுத்து அஞ்சு மணிக்கு வரணும், அப்பவும் நனைஞ்சிரும். அவ்வளோதான்.
விந்தை கிறிஸ்தேசுராஜா.
Arunath V S Hyper Mart Nanganallur, V S Hyper Mart Nanganallur.
ஆ மறந்துட்டேன்.
இருந்தாலும் தெரியாம கேட்டு சொல்லணும்ல, டக்குன்னு மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அப்போ இன்னும் ம்
நான் எடுக்கல, அரியாது எடுத்தேன்.
அவர் கேட்காரு, நல்லேந்திரன் எடுத்தானான்னு கேளுங்காரு.
மழை பெஞ்சுதான் இருந்தது, அங்கே எடுத்தாங்க.
அப்போ இந்த பொருள்லாம் யார் கொண்டு வச்சா? மந்திரா கடலெண்ணெய்
யார் கொடுத்துட்டீங்க?
அஞ்சு லிட்டர் can,
அதெல்லாம் எடுக்கலையே,
சோஃபி, அந்த இதெல்லாம் ரெண்டு இருந்த.
நான் யார்ட்டும் கேட்கல. அல்வா கொஞ்சம் ஹார்டாக ஆயிடுச்சுன்னா இப்போ அல்வா
எது? ஆமாம், போக போக ஹார்டாயிரும்ல. அந்த அல்வா எவ்வளோ ஹார்டாக இருந்து அது ரொம்ப சவுக்கு சவுக்கு
வச்சு எடுக்கும்போது ஒன்றும் டைட்டாக இருந்தது.
அப்படி இதான் ஆகும்னு நினைக்கிறேன். எத்தனை இருக்கு?
இன்னும் ஒரு நாலு.
அளவுக்கு
சாப்பிட்டு முடிச்சிருங்க. அடுத்த ரவுண்டு இது.
சத்யா கிட்ட ஒன்று கொடுக்கணும், சாந்தி அம்மா ஒன்று
ம். சாப்பிட்றாங்கன்னா சாப்பாடு கூட்டு குடுல மேலே.
கொடுத்துட்டா.
நம்ம சாப்பிட்றவங்களுக்கு கொடுத்து விட்ரு, வேலை முடிஞ்சு போயிடு. சாப்பிடட்டு வேலை முடியும்ல டக்கு டக்குன்னு. விஎஸ் ஹைப்பர் மார்ட் நங்கநல்லூர். நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்கிறோம். ஆனால் சூப்பர் மார்க்கெட் வேலை கிடையாது, இந்த திங்குற வேலை தான். இது கடையில் உள்ளது கிடையாது. ஆ அப்புறம் கூட அப்புறம் கூட வயிறு பசிக்கு சாப்பிடப்போ மூணு மணி ஆகும். அதனால் மாப்பிள்ளை ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தார். அதனால் இதை இந்த வாட்டி கதையை ஓட்டிட வேண்டியதான். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஓகே. மழைனா மழை, சாதா மழை கிடையாது, பேய் மழை பெய்யுது. கிளைமேட்டே. ம்
பாலா எங்கே போயிட்டாரு?
அவர் தான் ரமேஷ் சார் வீட்டுக்கு போயிருக்காரு.
என்னாச்சு?
ஹாஸ்பிட்டலு
டெலிவரியா?
செக்கப்புல
பத்தாம் மாதம் தானே அது? பத்தாம் மாதம் தானே இல்லை?
எதை தெரிலல.
ஒன்பதாம் மாசமா அழகா பண்ணாங்க.
தெரில தம்பி. கடையில் இருக்கிற பொருளை நீங்களே சாப்பிட்ருக்க போல. கடையில் இருந்தேன் வாங்கிட்டு வந்தது. கடையில் எப்படி சூப்பர் மார்க்கெட்டில் இந்த லேபிளில் விற்க மாட்டாங்க. இது லோக்கல் சீலிங் உள்ளது, நேம் உள்ளது, எம்ஆர்பி போட்டால் தான் சூப்பர் மார்க்கெட்டை விற்பாங்க. இது கடையில் உள்ளது இல்லை, வெளியே வாங்கிட்டு வந்தது. கடையில் உள்ள திங்குனா நாங்கள் எப்படி திங்க மாட்டோம், வேலை செய்கிறப்ப சாப்பிட மாட்டோம்.
பரவாயில்ல, கிலோ இரநூறுவாண்ணா.
அதான் சொல்கிறோம். இங்கெல்லாம் நானூறு ஐநூறுரூவா இல்லை, கால் கிலோ எண்பது ரூபா எழுபது ரூபா.
கா அப்போ அரை கிலோ நூறுரூவானா கால் கிலோ ஐம்பது ரூபா.
ஆ ம் இங்கே எண்பது ரூபா.
விந்தை கிறிஸ்தேசுராஜ.
சாப்பிட விட முடிக்காங்கப்பா, ஃபோன் பண்ணிடுறாங்க. நம்மளே சாப்பிட வேண்டியதான், நம்ம சாப்பிட்டு போகிறது தானே மீதி. ம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நம்ம சொந்தக்காரங்களும் சொல்லுவோம் தெரியுமா, இப்போ யாரா டீ குடிப்பா சாப்பிடலாம் அப்படின்னா சாப்பாடு டைம்னா என்ன சொல்லுவாங்க, எப்பா இதெல்லாம் சாப்பிட்டா என்னால் சாப்பிட முடியாதுப்பா வேணாம் அப்படின்றவாங்க. நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. என்ன ரெண்டு சிப்ஸ் பாக்கெட்னாலும் போகும், அந்த சீனே கிடையாது. நம்ம சோறு தின்னா தான் தின்ன மாதிரி, வேண்டாங்கிறது. இது ஆனால் அந்த தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிறது அப்படி தானே இல்லையா?
தேங்காய் எண்ணெய் பாம் ஆயில்.
ரெண்டும் சேர்ந்தா
தேங்காய் எண்ணெய் பொரிச்சா அது ஒரு ரேட்டு, பாம் ஆயிலில் பொரிச்சா அது ஒரு ரேட்டு.
ஆ
ஆனால் அதிகம் விரும்பி வாங்குறது தேங்காய் எண்ணெய் தான். அதனால தான் நம்ம அன்றைக்கி கேட்ட அதுக்கு இப்போ நான் போட்டு தான் நான் எவ்வளோ டெவலப் பண்ணியிருக்கேன் கடையை.
போடும் போடும்.
அதான் வேணான்ட்டாரு. சேலத்துலலாம் பாருங்கள், ஆர் சிப்ஸ் போட்டு எவ்வளோ போயிட்டு இருக்கு தெரியுமா? இப்போ தேங்காய் எண்ணெய் வாசனை இழுக்கும் அப்படியே. நான் போட்டிருந்தா ஏதோ ஒரு வருமானத்தை எடுத்துருக்கலாம். பாதி பாதியாவது.
நமக்கு என்ன தேங்காய் எண்ணெய் எவ்வளோ ரேட்டு? ஒரு கிலோ, ஒரு லிட்ரு, அரை லிட்டரா அண்ணா? ஒரு லிட்டரா?
ம்.
ஒரு லிட்டரா அரை லிட்டரா?
ஒரு லிட்ரு.
அறநூறுவா.
ம்.
பாஞ்சு லிட்ரு எவ்வளோ வருது?
நீ சாப்பிட போலையா மேலே?
பாஞ்சு லிட்டரு தேங்காய் எண்ணெய் எவ்வளோண்ணா?
Good morning sir, good morning, good morning Mukesh Kumar.
கேச்சாங்கண்ணா, பாஞ்சு லிட்டரு தேங்காய் எண்ணெய் எவ்வளோ?
ம். தெரிலல, ரேட்டு கம்மியாக தானே வரும். குளிர்.
பாஞ்சு லிட்டரு தேங்காய்
சாப்பிடவே போகிறா.
விந்தை கிறிஸ்தேசு ராஜா.
பாஞ்சு லிட்டரு தேங்காய் எண்ணெய் எவ்வளோ? யார்
என்னடா ஃபோன் வச்சிருக்கேன்? குட் மார்னிங், குட் மார்னிங் வச்சிருக்கேன். Good morning, good morning, good morning.
என்னது?
ஐயா எப்படி இருக்கீங்கோ? நல்லா இருக்கீங்களா? ம். ஏப்பமே வந்துட்டுப்பா. சென்னையில் மழை, சென்னையில் மழை, மழை மழை மழைன்னு கேட்டு ஒரே மழையாகி போச்சு. நச நசன்னு இருந்தது சட்டை. இப்போ முடியலை. சாப்பிடல ப்ரோ. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே நம்ம லைக்கை ஒரு தட்டு தட்டுங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல இன்னும். என்ன போகிறேன் ப்ரோ, இன்னும் சாப்பிட போக வேண்டியதான் மூணு மணிக்கு. டக்குன்னு சாப்பிட போயிட்டு. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? மழை தான் வச்சு வாங்குதப்பா. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறோம், ஒரே ஒரு லைக் ஒத்துல போடுங்க. காசு பணம் தேவையில்ல, லைக்கை போடுங்க. முடியலை, குளிர். ஆனால் உண்மையில என்ன சொல்கிறேன்னா, அந்த வெயில கூட சமாளிச்சிடலாம் போல. அந்த மழை இருக்கு பாருங்க, பா அதுவும் அடிச்சு பெஞ்சா கூட சமாளிச்சிடலாம் போல. இந்த கச்ச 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 கச்சன்னு. ஹாய் மத அம்மு அம்மு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்களோ எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ஜாலியாக பேசுவோம். உங்கள் ஊரில் மழைலாம் பெய்யுதா? எப்படி இருக்குது? சென்னையில் வந்து சம்பவம் தான் இன்னைக்கு. இன்னைக்கு எந்தெந்த ஏரியாவில் கரண்ட் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் தெரில. ஒரு மாடலாக போயிட்டுருக்கு இன்னைக்கு கிளைமேட்டு. இப்போயுமே பாதி ஏரியாவில் கரண்ட் இல்லை. மழை ஸ்லோவாக தான் பெய்யுது, இருந்தாலும் பெஞ்சிக்கிட்டே இருக்கு. சுழு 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 சுழுன்னு போயிட்டுருக்கு. அதனால் சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கோ? ம்.
மழைக்கு பெரியவர்களுக்கு இருக்கு. மழைக்கு பெரியவங்களுக்குமா ஃபேமஸ் வேணுமா? இருக்கு இருக்கு, நிறையா இருக்குது. எவ்வளோ வேணும்? எங்கே அனுப்பிவிடணும்? அட்ரஸ் சொல்லுங்கள், அனுப்பிவிட்றேன். இருக்குது, பெரிய பேம்பர்ஸ் தானே? இருக்குது இருக்குது, போட்டு விட்டுறலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறோம், ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. வீடியோ போடவே நேரம் இல்லைப்பா, வேலை கரெக்டாக இருக்கு. எப்படினாலும் அந்த டைமிங் எல்லாம் கரெக்டாக ஆயிடுதுல்ல. ம் வாங்க Mukeshkumar, like done. Okay super. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? எத்தனை பேருக்கு இருக்கலாமா? அது இருக்கு, ஒரு ஏழு எட்டு ஃபேண்ட் வரும். நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, நான் காட்டுறேன். முந்நூறுரூவா வரும் அண்ணா. ஏழு நாள் ஏழு டைம் யூஸ் பண்ணலாம். ஏழு நாள்னு கிடையாது. ஆ வாங்க. ஏன்?
வண்டி ஆஃப் ஆயிருக்குன்னு தெரியும், இன்னும் வேலை பார்க்கலன்னு தெரியும். ஒன்று சொன்னேன்ல காலையிலேயே, வண்டி ரிப்பேர் ஆகி கிடக்கு, பிரேக் டவுன் ஆகி கிடக்குன்னு.
ஆ
ஆ
ஆமாம், அவர் எடுன்ட்டார், வேற என்ன செய்ய?
அதான் ஏன் வண்டி ரிப்பேரு?
அதெல்லாம் நாளைக்கு எடுத்துருக்கலாம்.
வண்டி எப்போ பார்த்து உன்ட்ட வண்டி காலையிலேயே ஒருக்கா ஃபோன் போடும்போதே இவனு சாவி எடுத்துட்டு வர்றதுக்கு என்ன சொன்னேன்?
நீ முதல்ல ரிப்பேருன்னு சொன்னியோ?
புண்டை ஆளு
சாவிய
இல்லை, இவனை சாவி எடுத்துட்டு வரான்னு வண்டி ரிப்பேரான்னு சொன்னேனா இல்லையா?
நீ தள்ளி பார்த்தா ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னியா சொல்லியா? கடை திறக்குமா என்ன சொன்ன? தள்ளினா ஸ்டார்ட் ஆகும், செல் போடாத கால் அப்படின்னா. அப்ப தள்
சரி ஹலோ வாங்கிட்டேன், நீ பூன்னு போக மாட்டேன், போகிறேன் போகிறேன்.
ஏய் போறல எங்க வீட்லயான்னு கேளு.
ஸ்கூல் சிட்டு நான் ஏன் போடணும்? மழை நீங்க இடம் எரிச்சலா காலையில் எரிச்ச மாதிரி
ஒரு பிறந்த நாள் அதுமா அவனை போட்டு டென்ஷன் ஆக்கி விட்டாங்க போல யார.
எதுக்கும் மாற பேச லீவ் போட்டுருட்டா பேச எரிச்ச மயிரா காலையிலேருந்து இவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா பிடுங்கிறதுக்கு போகணும். எல்லாத்தையும் கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு கிடக்கான். சரி சரி ரைட்டு வா.
பாலா பிறந்த நாள் கோவப்படக்கூடாது பாலா.
ம்.
பாபா நீ என்ன லீவு போட்டிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
நீ பாதி எடுத்த பிறகு அதுக்குற சொன்ன ரிப்பேருன்னு சொன்ன. ஆனால் காலைல என்ன சொன்ன? நீ கடை திறக்கிற முன்னாடி வண்டி தள்ளினா ஸ்டார்ட் ஆகும் தம்பி, செல்ஃபு. ஆ சரி, அப்போ தள்ளி ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது ஒரு பெரிய விஷயமா? மாமா இருக்குமா அதுக்கு படைக்கு அஞ்சானு.
போல
சாப்பாடு எங்கே இருக்கு?
அவ்வளோதான்.
வீட்டில் இருக்காவளா வெளியே இருக்காவளா?
அது தெரியல.
சரி ஓகே,
தண்ணி. ஹலோ.
வேலை முடிஞ்சு கிளம்புவோம் டப்பு டப்புன்னு.
ஆ ஆ
ஐயோ
ஏன் இங்க வேலையா இருக்காங்க மழையில போயிட்டு.
ஓகே ஓகே, ஒரு சின்ன வேலை இருக்குது, முடிக்க போகிறேண்ணே. நான் சாப்பாடுக்கு நேரம் ஆயிட்டா போயிட்டு சாப்பாடு நேரம் ஆகிட்டு போய் சோத்து தும்போம். என்ன டக்கு டக்குன்னு வேலையை முடிப்போம். என்ன
சாயங்காலம்
இறைவனிடம் கை.
ஏல இங்க வராங்களே ஓகேவா? வேண்டாம். இல்ல இரு வாரேன். ஆ இரு வாரேன். வேலையா இருக்கு. ஆமா வாரேன் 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 வாரேன். ஆ சரி வாரேன் வாரேன்.
மாமாவுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே உனக்கு, பிறந்த நாள் உனக்கு.
ஆ ஆ வாரேன். ஆ, எதுக்கு மாமா இப்படி இருக்காரு?
பிறந்த நாளுக்கு போட்டு வேலையில போட்டு நவுட்டி எடுக்காங்க மாமா.
அவரு அப்போ அவர்கிட்ட
சரி ஓகே, பாய் பாய். சாப்பிட்டு ஈவினிங் வந்து லைவ் போடுறேன், எல்லாரும் வாங்க.
யார் போன் கிடையாது.
கோபாலை பாருங்க.
யார் எடுக்க சொன்னா?
யாரு?
ஓனரா?
ஆமாம், ஆனால் அவருக்கு வண்டி ரிப்பேர்னு தெரியாதுல்ல, இல்லைன்னா ஒன்றும் சொல்லிருக்க மாட்டார்.
வண்டி மாமா தார்ப்பா இருந்தாலும் இந்த மழைக்கு தா தாங்குமாங்க?
கும்மிடி பூண்டியில் சாப்பிட்டீங்களா?
தார்ப்பா எங்க போட்டு கட்டிட்டு கிடக்க?
கும்மிடி பூண்டி சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், இனிதான் சாப்பிடணும். ஆ பு புயலுடன் மழை.
புயல உருவாகுது.
அப்படியா?
வருதா இந்த மழை காத்துலயும் மரம் அடிக்குது
அடிக்குது அடிக்குது.
நனைஞ்சே மரம் ஆடிக்கும்.
கரெக்டு தான் கரெக்டு தான். சரி சாப்பாடு எவ்வளோ வச்சிருக்கா
நான் வண்டி டிக்கில இருக்கு. அவருக்கு இலை வாங்கணும்.
நீ? அவன் காலைல சொல்லிருக்கணும் அவர்கிட்ட. இது போட்ட போப்புற நீ
அதுதானே இல்லையா? எங்க போனோம்? இலை வாங்க தானே? ஆமா நீ போறியா?
அந்த கவர் எடு.
அது அவருக்கு.
இதோட ஒரு கவரை.